ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று சண்டே. ஸோ நம்ம போன இடம் தான் மண்ணடி. மண்ணடியில் ஏகப்பட்ட ஸ்பெஷல் இருக்குது. ஆனால் சண்டேனாலே என்ன ஸ்பெஷல்னால் இந்த கோழி மார்க்கெட் தான். எல்லா வகையான பெட்டும் இங்கே அவைலபிளாக இருக்குது.
அண்ட் அந்த தெருக்குள்ளே தாங்க நுழைஞ்சிருக்கோம். அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் மீன் செமையாக இருந்தது. எல்லா கலர்லேயும் மீன் இருக்குது. வித்தியாச வித்தியாசமாக மீன் இருக்குது. அடுத்து கிளி செக்ஷன் வந்தோன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கிளி, பிறந்த கிளிலாம் அப்படியே பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. எல்லா கலர்லேயும் அவைலபிளாக இருக்குது. அவ்வளோ வெரைட்டி வச்சுருக்காங்க ஃபுல்லாக. அண்ட் கோழிலாம் பார்க்கவே சூப்பராக இருக்குது. நல்ல பெரிய பெரிய கோழியை சந்தைக்கு கொண்டு வந்திருக்காங்க விற்கிறதுக்கு. அண்ட் முயல் வெரைட்டிஸும் வந்துட்டு அதிகமாக இருக்குது. மூவிஸில் பார்த்ததெல்லாம் அப்படியே நேரில் பார்த்த மாதிரியே ஒரு ஃபீலிங்காக இருந்தது. சீரியஸ்லி செம்ம ஃபீலிங்க. முயலை பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஆக்சுவலி மூவிஸ்லலாம் இந்த மாதிரி வாத்து பார்த்துருப்போம். நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. புறால அவ்வளோ வெரைட்டி இருக்குது. புறா அவ்வளோ சைஸ் இருக்குமானே நான் நேற்று தான் பார்த்தேன். அண்ட் குருவி வெரைட்டி இருக்குது. பூனை, எல்லா வகையான பூனையும் அவைலபிளாக இருக்குது. பெர்ஷியன் கேட்ஸ்லாம் வேறு லெவல். அப்படி தொடும்போதே புசு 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 புசுன்னு இருந்தது. ரொம்ப பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ரெண்டு பூனையும் விட்டுட்டு போகிறதுக்கு மனசே இல்லை. கொஞ்ச நேரம் அந்த பூனை கூடயே இருந்து விளாண்டுட்டே இருந்தோம். அண்ட் புறா வெரைட்டிஸ் பாருங்கள், எனக்கே சீரியஸாக ஆச்சரியமாக இருந்தது, இப்படிலாம் புறா இருக்குமா அப்படின்னு. அண்ட் கலர் கோழிலாம் 10 ருபீஸ்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. அதில் வித்தியாசமான வெரைட்டிஸ்லாம் இருந்தது.
அண்ட் எல்லா வகையான டாக்ஸும் இருந்தது. டாக்ஸ்லாம் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்தது. நல்லா ஆக்டிவாக இருந்தது. எல்லா டாக்ஸுமே ஆக்டிவாக இருந்தது. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்ம வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு அடுத்த ஒரு அங்கிள் வந்துட்டு, இந்தாங்க எங்கள் பப்பியை வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்தது அது ரெண்டும். அண்ட் கேட் இவ்வளோ வெரைட்டிஸ் அண்ட் அவ்வளோ ஆக்டிவாக இருக்குது. டாக்ஸ்லாம் எப்படி இவ்வளோ ஆக்டிவாக இருக்குன்னு நமக்கே ஆச்சரியம் தான். அண்ட் இது என்னன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அது ஓவர் துரு துருன்னு ஒரு இடத்துல இருக்கவே மாட்டேது. அங்கே இங்கேயும் அங்கே இங்கேயும் ஓடிட்டே இருந்தது. சீரியஸாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், குவாலிட்டியாக ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இங்கே வாங்க. சீரியஸ்லிங்க ஒர்த்து. அண்ட் நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் சந்திப்போம். Bye guys, bye.